அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இந்த மீலாது மாதம் வந்துவிட்டால், அதாவது ரபியுல் அவ்வல் மாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மீலாதை மறுக்கக்கூடியவர்கள், மௌலிதை மறுக்கக்கூடியவர்கள் கண்மூடித்தனமான பல்வேறு கருத்துக்களை தொலைக்காட்சிகள் வழியாக, யூடியூப் வழியாக அல்லது நேரிலேயோ பேசிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஹைர், அது ஒரு புறம் இருந்தாலும் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, ஆனால் எப்போ பிறந்தாங்கன்னு தெரியாதுங்கிறான். பெருமானார் பிறந்தாங்க, எப்போ பிறந்தாங்கன்னு தெரியாது, அது உறுதி செய்யப்பட்ட கருத்து இல்லை. பல நாட்கள் குறிப்பிடப்படுகிறது. சிலர் ரபியுல் அவ்வல் 2ன்னு சொல்கிறாங்க, 8ன்னு சொல்கிறாங்க, சில பேர் 10ங்கிறாங்க, சில பேர் 12ங்கிறாங்க. எதுங்கிறது உறுதியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக பேசிக்கொண்டு செல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை 12 ரபியுல் அவ்வலில் பிறந்தார்கள் என்பதற்கு ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க. அதே போல் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய பிதாயாவின் நிஹாயாவில் குறிப்பிடுகிறார்கள். அதே போல் சீரத் இப்னு ஹிஷாம், கன்சுல் உம்மால் போன்ற கிரந்தங்களிலெல்லாம் அது இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் விட்டுட்டு பொத்தாம் பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளே தெரியாது, ஆனால் அவங்க பிறந்த நாளை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமான ஒன்று. எதை பேசுவதாக இருந்தாலும் சற்று நிதானமாக பேசணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளையும் இவன் சந்தேகப்படுறாங்க அப்படின்டா அப்போ அனைத்தையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க தூண்டுகிறார்கள் என்பதுதான் அங்கு நமக்கு விளங்குது. ஹைர், நாம் தெளிவு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இது இங்கு சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா இவங்க யார் அப்படின்னு சொன்னால், சுன்னத் வல் ஜமாத்தினுடைய உலமாக்களாகிய நாம் சுன்னத் ஜமாத்துக்காரங்க, நாம் இவங்களை தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்குவோம். எப்படி நாம் இவர்களுடைய சொல்லை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அதே போல சுன்னத் ஜமாத்துக்கு எதிராக இப்பொழுது மீலாது மௌலீது இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களும் இவர்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள்தான், இவர்கள் சொல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள்தான். அவங்க இப்னுல் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா ஃபத்துஹுல் பாரியில் சொல்கிறாங்க, ஃபஅல ஸஹீஹில் மஷ்ஹூரி அன்ன மௌலிதஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஷஹ்ரி ரபியுல் அவ்வல். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது ரபியுல் அவ்வலில், இதுதான் சரியான ஆதாரபூர்வமானது பிரபல்யமான கருத்து அப்படிங்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ரபியுல் அவ்வல் அப்படிங்கிறது இங்கு சொல்லப்படுகிறது. சரி, ரபியுல் அவ்வல்ல ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க அப்படின்ட்டா ரபியுல் அவ்வல்ல எந்த நாளில் பிறந்தாங்க அப்படிங்கிறது தெரியணுமா இல்லையா? வரலாற்று ஆசிரியர் முஹம்மது இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை 12இல் பிறந்தார்கள். இது ஹாக்கிமில் இடம்பெற்றிருக்கிறது. ஹாக்கிமில் 4182வது தகவலாக இது பதிவிடப்படுகிறது.
வரலாற்று ஆசிரியர் முஹம்மது இப்னு இஸ்ஹாக் சாதாரணமானவர்கள் அல்ல, ஒரு தலை சிறந்த வரலாற்று ஆசிரியர். அவங்க சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது ரபியுல் அவ்வல் பிறை 12. இது ஹாக்கிமில் பதிவிடப்படுகிறது. இந்த ஹாக்கிம் என்ற கிரந்தத்தை சுன்னத் ஜமாத்துக்கு எதிரானவர்களும் இந்த கிரந்தத்தில் உள்ளதை ஆதாரமாக கொள்ளுவார்கள். அதில் 4182வது ஹதீஸாக இந்த தகவல் பதிவிடப்படுகிறது. சரி, இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்தார்கள் அப்படிங்கிற தகவல் முஸ்லிம் ஷெரீஃபிலே 1162வது எண்ணில் அது பதிவிடப்பட்டிருக்கிறது. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை அதிகமாக நோன்பு வச்சாங்க. காரணம் கேட்கப்பட்டது, ஃபீஹி உலித்து, அந்த நாளில் நான் பிறந்தேன் அப்படின்னாங்க. அப்போ அந்த நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததால் அந்த திங்கட்கிழமையில் நோன்பு. அப்போது வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்துக்கிட்டு இருந்தாங்க? இல்லையே, ஒரே ஒரு திங்களில் பிறந்தார்கள் இல்லையா? அப்போ அந்த திங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருந்தாலும் வரக்கூடிய ஒவ்வொரு திங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்றால், அப்போ அந்த தான் பிறந்த அந்த திங்கட்கிழமை, தான் பிறந்த அந்த நாள் வருகிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புலங்காகிதத்தின் அடிப்படையில் அந்த திங்கட்கிழமையிலே நோன்பு நோற்பவர்களாக இருந்தனர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் பிறை 12 பிறந்தாங்க அப்படிங்கிறது, அந்த ரபியுல் அவ்வல் பிறை 12 போய் 1400 வருஷங்கிட்ட ஆச்சு. இருந்தாலும் இன்றும் நாம் அதை நினைத்து புலங்காகிதம் அடைகிறோம் என்றால் இது பெருமானார் காட்டிய வழியில்தான் நாம் புலங்காகிதம் அடைகிறோம் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கக்கிழமெல்லாம் நோன்பு வச்சாங்க. காரணம் கேட்கப்பட்டுச்சு, நான் அன்னைக்கு தான் இப்போ பிறந்தேன் அப்படின்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ஏதோ ஒரு திங்கக்கிழமையில், வரக்கூடிய திங்கக்கிழமையெல்லாம் பிறந்தாங்க இல்லை. அந்த நாள் வரும்பொழுது ஒரு மகிழ்வுக்காக பெருமானார் அங்கு நோன்பு நோற்று இருக்கிறார்கள் என்பது அங்கு விளக்கப்படுகிறது, நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஹைர், அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க யாருங்கிறது நமக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரத்யேகமான துஆவை பெற்றவர்கள் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டில் பிறந்தார்கள். யானை ஆண்டில், ஆமுல் ஃபீல் என்று சொல்லப்படுகிற யானை ஆண்டில் பிறந்தாங்க. இது 4180வது ஹதீஸாக ஹாக்கிமில் பதிவிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை 12 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். யானை ஆண்டு, அதாவது திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை 12 யானை ஆண்டிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அதே போல் பிறந்தது மட்டுமல்ல, திங்கட்கிழமை நபியாக வந்தாங்க. திங்கட்கிழமையை தான் மியராஜுக்கு சென்றார்கள். திங்கட்கிழமை தான் ஹிஜ்ரத் பயணமும் செய்தார்கள். திங்கட்கிழமை தான் பெருமானார் மரணித்தார்கள் என்ற இந்த தகவல் அல் பிதாயா வின் நிஹாயா என்ற கிரந்தத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அல் பிதாயா வன் நிஹாயாவினுடைய ஆசிரியர் யார் தெரியுமா? அல்லாமா இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள்தான். இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களை சுன்னத் ஜமாத்தை இப்பொழுது எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வஹாபிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆக இப்னு கசீர் ரஹிமஹுல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரும்பாலான உலமாக்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை ரபியுல் அவ்வல் பிறை 12 பிறந்தார்கள் என்பதுதான் பெரும்பாலான உலமாக்களிடத்தில் ஏற்புடையதாக இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்னு கசீர் ரஹிமஹுல்லா இதை சொல்லிட்டு சொல்கிறாங்க, சீரத் இப்னு ஹிஷாம் கன்சுல் உம்மாலிலெல்லாம் இந்த தகவல் வருகிறது என்று அவர்கள் தன்னுடைய அல் பிதாயா நிஹாயாவில் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். அப்போ இவ்வளோ ஆதாரம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல்ல பிறந்தாங்க, பிறை 12 பிறந்தாங்க, திங்கட்கிழமை பிறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு. சரி, நீங்கள் கேட்கலாம் ஹஸ்ரத் ரைட் ஓகே இதெல்லாம். அதே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே ரபியுல் அவ்வல் பிறை 12 தானே மரணித்தார்கள் என்று வருகிறது. அப்போ பெருமானார் மரணித்த தினத்தை நாம் மகிழ்வாக கொண்டாடுவது சரியா அப்படின்னு கேட்கலாம். நியாயமான கேள்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை பற்றி என்ன தெரியுமா சொல்கிறாங்க? யார் இறந்தாலும் 3 நாளைக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. யார் இறந்தாலும் 3 நாளுக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க வேண்டாம். அப்போ 3 நாளுக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு பெருமானார் சொல்லும் பொழுது, பெருமானார் ரபியுல் அவ்வல் பிறை 12 அவர்கள் பிறந்திருக்கிறார்கள், அதே 12 இறந்திருக்கிறார்கள் என்றால் இறந்த அந்த துக்கத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு பிறந்திருக்கிறாங்களா இல்லையா அதை மகிழ்வுபடுத்திக்கொள். நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் அது மகிழ்வுக்குரிய தினம் மோமின்களுக்கு. ஏனென்றால் பெருமானார் பிறந்தார்கள், மோமின்களுடைய உள்ளத்திலே ஒளியேற்றினார்கள் இல்லையா? ஈமானிய பிரகாசத்தை அவர்கள் கொடுத்தார்கள், அல்லாவை அடையாளப்படுத்தினார்கள், குரானை கொண்டு வந்து கொடுத்தார்கள். இதுதான் குரான் என்று சொன்னார்கள். நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுத்தார்கள், கெட்டதை செய்யக்கூடாது என்றார்கள், நல்லதை செய்ய வேண்டும் என்றார்கள். இப்படி செய்வதால் இறை அருள் கிடைக்கும் என்றார்கள். அவங்க வரலைன்னா இதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது யாரு? பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த தினத்தை நாம் மகிழாமல் வேறு யார் மகிழ்வார்? கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த தினத்தை நினைத்து நாம் மகிழ்வோம், கொண்டாடுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் கிருபை செய்யட்டும். மீலாது விழா, அதாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படிங்கிறது ஏதோ மாற்று மத மக்கள் கேக்கு வெட்டி மெழுகுத்திரியை கொளுத்தி அதை செஞ்சு இதை செஞ்சு செய்கிறாங்களே, அதுவும் இதுவும் கிடையாது. அதையும் இதையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது. சில பேர் அந்த மாதிரி செய்கிறான். எப்படி மாற்று மத மக்கள் பிறந்த நாள் என்ற பெயரில் என்னென்னமோ செய்கிறாங்களோ அதை கொண்டு வந்து நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளோடு ஜாயின் பண்ணி அதை அசிங்கப்படுத்துகிறாங்க. இல்லை, அப்படி அல்ல. பெருமானாருடைய பிறந்த தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்பது எப்படி ஒரு மகிழ்வு. இரண்டாவது, அந்த நாளிலே பள்ளிவாசலுக்கு மக்களை எல்லாம் வரவழைத்து பயான் செய்யப்படுகிறது, மக்களுக்கு பெருமானாரை பற்றி வரலாறுகள் சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, அந்த நாளிலே ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்கிறார்கள், உணவு கொடுக்கிறார்கள், பல நல்ல காரியங்கள் செய்கிறார்கள். இப்படி நன்மைகளை செய்துதான் அந்த நாளை நாம் மகிழ்விக்கிறோமே தவிர, மாற்று மத மக்கள் பிறந்த நாளுங்கிற பேரில் ஒரு கேக்கை வெட்டிக்கிட்டு, ஊதுபத்தியை கொளுத்திக்கிட்டு, மெழுகுவத்தியை கொளுத்திக்கிட்டு, அதை ஊதி அணைச்சிக்கிட்டு, மதுவை பரிமாறிக்கொண்டு, குத்தாட்டங்கள் போட்டுக்கொண்டு, பாடல்களை என்னென்னலாமோ அசிங்கமான பாடல்களை பாடிக்கொண்டு அவர்கள் கொண்டாடுகிறார்களே, அது போன்றல்ல. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. கொச்சைப்படுத்துகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாதை நாம் அனுஷ்டிக்கும் பொழுது சுன்னத் ஜமாத்துக்கு எதிரானவர்கள் கொச்சைப்படுத்தும் விதமாக இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, பெருமானாருடைய அந்த மீலாதிலே நாம் மகிழ்வோம், பிறரை மகிழ்வுபடுத்துவோம், நன்மையான காரியங்கள் செய்வோம், பெருமானாரின் வரலாறுகளை அறிவோம், அவர்களை பின்பற்றுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.